வெளியில் கூட சொல்ல முடியாத அளவிற்கு மனதிற்குள் சில விஷயங்களை வைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாயே, இப்பொழுது அந்த கவலை எல்லாம் தீரக்கூடிய நேரம் வந்து விட்டது. உன்னுடைய கஷ்டத்திற்கு விடிவு காலமும் உன்னுடைய இன்பத்திற்கு ஆரம்ப காலமும் இன்று முதல் ஆரம்பம். நீ பிறந்த ராசியை தொட்டு உள்வந்து விட்டாய். உன் விதியை சொல்கின்றேன், கேட்டுக்கொள். இது நாள் வரை எவ்வளவு துன்பங்களை நீ அனுபவித்திருந்தாலும் இனி வரும் நாட்களில் இன்பங்களை மட்டுமே நீ அனுபவிப்பாய் என்பதுதான் விதியாக இருக்கின்றது. எத்தனை ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் அவமானத்தையும் இது நாள் வரை நீ சந்தித்திருந்தாலும் கூட இனிமேல் உன் வாழ்க்கை மிகவும் ஆச்சரியத்தை பிறருக்கு ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு உயர்வை அடைய போகின்றது. நான் சொன்னால் நீ நம்புவாயா என்று எனக்கு தெரியவில்லை என்று நானே நினைக்கக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் ஏராளமான நன்மைகள் பின்தொடர உள்ளது. மனதிற்கு வேதனையை கொடுத்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது அந்த வேதனையை முழுவதுமாக தானே அகற்றிக்கொண்டு உனக்கு இன்பத்தை கொடுக்க தயாராகிவிட்டது. ஏன், எதற்கு இப்படி நடக்க வேண்டும் என்று மனதிற்குள் யோசித்து கொண்டிருக்கின்றாய். நடந்ததற்கும் காரணம் உண்டு என்பதை தெரிந்து கொள். உன் வாழ்விற்கான அர்த்தம் இனிமேல் தான் உனக்கு முழுமையாக கிடைக்கப் போகின்றது. இந்த கடன் சுமையிலிருந்தும் தீராத வலியிலிருந்தும் வேதனையிலிருந்தும் அவமானத்திலிருந்தும் நீ வெளிவரப் போகின்றாய். பரிபூரண விடுதலை உனக்கு அத்தனை சிக்கல்களிலிருந்தும் கிடைக்கப் போகின்றது. மனம் விரும்பிய விஷயம் கைகூடாததால் கவலையாக இருக்கின்றாய். இப்பொழுது நீ இருக்கின்ற நிலைமை உனக்கு பாதுகாப்பான நிலைமை. கிடைக்காதது கிடைக்காமல் இருந்தால்தான் உன் வாழ்விற்கு நல்லது. கிடைத்ததை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு அனுபவித்தால் அது நிம்மதியை தரும். உனக்கென விதிக்கப்பட்டது உன்னை வந்து அடைந்தே தீரும். உன்னை விட்டு எங்கும் செல்ல முடியாது. எங்கு சென்றாலும் சரியான நேரம் வரும்பொழுது மீண்டும் உன்னிடம் வந்து சேர்ந்து உன்னை மகிழ்விக்கும். இது நாள் வரை துன்பங்களை நீ சந்திருக்க சந்தித்திருக்கலாம். ஆனால் அதற்கு முடிவு காலம் இன்று வரப்போகின்றது. மனதிற்குள் நீ வைத்திருந்த ஆசைகள், கனவுகள் எதுவுமே வீண் போகாது. எல்லாமே முழுமையாக நிறைவேறும் நேரம் இது. நீ இப்பொழுது இருக்கும் நிலையை வைத்து உன்னுடைய எதிர்காலத்தை நீ கணித்து விடாதே. அது மிகவும் அழகான பருவ காலமாக மாறிவிட்டது. இந்த நிமிடம் முதல் உனக்கான அதிர்ஷ்டம் உன்னை தேடி வர ஆரம்பித்து விடும். நீ செய்த நன்மைகள் அனைத்துமே உனக்கு பல மடங்கு சந்தோஷத்தை கொடுக்க தயாராகிவிட்டது. இரட்டிப்பு ஆசிர்வாதமாக அனுதினமும் என்னுடைய ஆசிர்வாதங்கள் உன் வாழ்வில் இனி கிடைத்து கொண்டே இருக்கும். உன் விதி உன்னை கைவிடவில்லை. நேரம்தான் சோதனையை கொடுத்தது. இனி வரும் காலம் உன் வாழ்வில் பொற்காலம்தான்.
என் கண்களுக்கு நீ மிகவும் முக்கியமானவனாக தெரிகின்றாய். உன் வாழ்க்கையில் பல திருப்பங்கள் இப்பொழுது நடக்கப் போகின்றது. எந்த விதியையும் மாற்றும் சக்தி உன் தன்னம்பிக்கைக்கு உண்டு. நீ செய்கின்ற நற்பணியில் உண்டு. இனி உன் வாழ்க்கை அழகாக மலரும் என்பது என்னுடைய நல்வாக்கு. மகிழ்ச்சி அனுபவிக்க நீ தயாராக வேண்டும். கண்ணீரை துடைத்துக்கொள், பலவீனத்தை எல்லாம் விட்டுவிடு, மனதை பலமாக வைத்துக்கொள். உன்னுடைய பலம் வாய்ந்த மனம், வலிமை கொண்ட மனம் மாபெரும் வெற்றியை எல்லாம் சந்திக்கப் போகின்றது. அத்தனை போராட்டத்திற்கும் நற்பலனாக இப்பொழுது அந்த போராட்டத்தின் முடிவு மிக பெரிய வெற்றியாக உன் கரங்களுக்கு கிடைத்து உன்னை மகிழ்விக்கும். துன்பங்கள் வந்துவிட்டதே, பிரச்சனைகள் தீரவில்லையே என்று எல்லாம் கவலைப்படாதே. இந்த முருகனை மனதில் நீ நினைக்கும் பொழுது அத்தனை பிரச்சனைகளும் தவிடு பொடியாகும். காக்கும் கடவுளாக நான் தான் உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கின்றேன். என்னை பிடித்துக்கொள். உன் பாவங்கள் அனைத்தும் கழிந்து விடும். உன் கர்மாக்கள் அனைத்தும் கரைந்து விடும். நல்லது நடக்கும்.